காஞ்சிபுரம் தெற்கு திமுக கழக மாவட்ட வழக்கறிஞர் அணி சார்பாக கழக இளைஞரணி செயலாளரும் இளம் தலைவர் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் மாண்புமிகு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு காஞ்சிபுரம் மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் மாவட்ட அமைப்பாளர் EL Kannan பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் காஞ்சிபுரம் மாநகர கழக செயலாளர் திரு CKV Tamilselvan அவர்கள், மாவட்ட வழக்கறிஞர் அணியின் மாவட்ட தலைவர் திரு RK Thambidurai அவர்கள், மாநகர அமைப்பாளர் திரு KP Sivakumar அவர்கள் மற்றும் மாவட்ட துணை ஒருங்கிணைப்பாளர்கள் துரைமுருகன், அர்ஜுன், தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட துணை ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் அரவிந்த்குமார் அவர்கள் மற்றும் கழக வழக்கறிஞர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.